அத்தியாயம் நூற்று நான்கு அசாசின்களின் மகாராணி பாகம் ஒன்று. யாங் வென்ஷாவிற்கு மூச்சு திணறியது, அவனது குரலும் கரகரப்பானது. மரணத்திற்கு இவ்வளவு நெருக்கமாக அவன் இருந்ததில்லை. அவள் இவன் பொருட்டும் Long Hao Chen பொருட்டும் வந்தாள். கையேரின் கடைசி தாக்குதல் யாங் வென்ஷாவின் மார்பின் வலது பக்கத்தை பிளந்தது. ஆனால் அவனுக்கு ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தது. ஏனெனில் அவள் மார்பின் மையத்தை குறிவைக்கவில்லை. அங்கே குறிவைத்திருந்தால் ஸ்டார்ச்சி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் முற்றிலும் அழிந்திருக்கும். இடது பக்கத்தில் தாக்கியிருந்தால் அவனது மரணம் உறுதி. இவ்வளவு திறமையான ஒரு கொலையாளி குறி தவறுவாளா? அவள் வேண்டுமென்றே அவனுக்கு கருணை காட்டினாள். அவளது வெளிப்படையான கொலை வெறியை உணர்ந்த யாங் வென்ஷாவிற்கு ஒரு கசப்பான புன்னகை ஏற்பட்டது. ஆறு கோவில்களும் ஆரம்பத்தில் ஒன்றல்லவா? ஆனாலும் நீ. கையேர் தன் கையில் இருந்த குத்துவாளை திருப்பினாள். உடனே யாங் வென்ஷாவிற்கு பேச நா எழவில்லை. ஆறு பெரிய கோவில்களும் ஒன்றென்று உனக்கு தெரியுமா? அப்படியென்றால் உன் கோவிலைச் சேர்ந்த ஒருவனை ஏன் இப்படி காயப்படுத்தினாய்? எல்லோரும் மரணத்திற்கு பயப்படுவார்கள், குறிப்பாக திறமைசாலிகள். யாங் வென்ஷாவ் சிரமப்பட்டு விளக்கினான். அவன் தான் முதலில் ஆரம்பித்தான், தியாகம் என்ற திறனை பயன்படுத்தினான், மேலும் இது வெறும் போட்டிதானே. கையேர் பதிலளித்தாள், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீதான் அவனை காயப்படுத்தினாய். இந்த போட்டி மட்டும் இல்லையென்றால் நீ இப்போது பிணமாக இருந்திருப்பாய். இந்த கணத்தில் அவளது காது லேசாக அசைந்தது. அவள் குத்துவாளை உள்ளிழுத்து கொண்டு பின்வாங்கினாள். உடனடியாக யாங் வென்ஷாவின் மார்பிலிருந்து இரத்தம் பீறிட்டது. ஆனால் அவளது ஆச்சரியமான வேகத்தால் கையேர் அவனது இரத்தத்துடன் தொடர்பு கொள்ளவில்லை. அவளது நிழல் மின்னியது. அடுத்த நொடி அவள் தனது நீல நிற பிரம்புடன் இரவில் மறைந்து போனாள். யாங் வென்ஷா தனது காயத்திற்கு சிகிச்சை அளிக்க தன்னை கட்டாயப்படுத்தினான். அவன் இப்போது மிகவும் மந்தமாக தெரிந்தான். அவனது உடல் இன்னும் சுவரில் சாய்ந்து மெதுவாக நழுவிக்கொண்டிருந்தது. உள்ளுக்குள் அவள் மீது கோபம் கொள்ளவில்லை, ஆனால் அவன் பெரும் சக்தி இழந்தவனாக உணர்ந்தான். ஒரு மோசமான ஆபத்தை தவிர்த்துவிட்டதாக அவனுக்கு தோன்றியது. ஒருவேளை அவனது வாகனத்துடன் கூட இந்த பெண் கொலையாளியை அவன் சமாளித்திருக்க முடியாது. தற்செயலாக நட்சத்திர கடல் கவசம் அவளது பெரும்பாலான தாக்குதல்களை தடுத்தது. ஆனாலும் அவளது ஆயிரம் தாக்குதல் ஆன்மீக அடுப்பு டஜன் கணக்கான காயங்களை ஏற்படுத்தியிருந்தது. ஒவ்வொன்றும் ஒரு அங்குல ஆழமான வெட்டு, மேலும் அவனது மார்பில் கடுமையான காயம். அதிக இரத்தப்போக்கால் அவன் மயக்கம் அடைந்தான். மெதுவாக உணர்வு திரும்பிய Long Hao Chen சிரமப்பட்டு கண்களை திறந்தான். அவனது தொண்டை முற்றிலும் வறண்டுவிட்டதாக உணர்ந்தான், ஒரு உலைக்குள் இருப்பது போல். தலை முதல் கால் வரை கொதிக்கும் வெப்பத்தை உணர்ந்தான். சிறிது நேரம் போராடிய பிறகு Long Hao Chen தனது உடலில் இருந்த அனைத்து வலியும் மறைந்துவிட்டதாக உணர்ந்தான். சிரமப்பட்டு சுற்றிலும் பார்த்தபோது அவனது உள் ஆன்மீக சக்தி ஒரு துளிகூட மிச்சம் இல்லை என்பதை ஆச்சரியத்துடன் கண்டான். அதற்கு முன்போல் புனித ஆன்மீக அடுப்பு அவனது மார்பில் அசைவில்லாமல் மிதந்து கொண்டிருந்தது.
இருப்பினும் அதன் பிரகாசம் மங்கியிருந்தது. இந்த தியாகம் திறன் எவ்வளவு வலிமையானது! இது பத்து வினாடிகள் மட்டுமே நீடிக்கும், ஆனால் இவனை இவ்வளவு பலவீனப்படுத்திவிட்டது. அதிர்ஷ்டவசமாக அவனது உள் உறுப்புகளுக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை. ஒரு மென்மையான புனித சக்தி அவனது உடலை தொடர்ந்து ஈரப்படுத்திக் கொண்டிருப்பதை அவனால் உணர முடிந்தது. இது புனித குணப்படுத்துதல் என்ற ஏழாவது படிநிலை சக்திமிக்கவர்களால் பயன்படுத்தப்படும் குணப்படுத்தும் திறனின் விளைவு என்று அவனுக்கு தெரியாது. இது அவனது உள் உறுப்புகளின் மீது செயல்பட்டு கடுமையான பின்விளைவுகளை தடுத்தது. அவன் இப்போது பலவீனமாக இருந்தாலும் அவனது உடலில் எந்த காயங்களும் இல்லை. இது அவனது ஒளியின் புதல்வன் உடலமைப்பாலும் கூட. தூய்மையான புனித ஒளி ஆன்மீக சக்தியை அவன் கொண்டிருந்தான். தியாகம் மிகப்பெரிய சக்தியை உறிஞ்சினாலும் அவனது உள் ஆன்மீக சக்தியின் தூய்மை காரணமாக இந்த நுகர்வு அவனது ஆற்றலை தூண்டி உணர்வுகளை தூண்டும் விளைவை மட்டுமே கொண்டிருந்தது. இதுவும் லாங் ஷிங் you இந்த திறனை ஐந்தாவது படிநிலையில் திறக்கப்பட்டவற்றுள் சேர்த்ததற்கான ஒரு காரணம். லாங் ஷிங் you இதை Long Hao Chen ஒரு தீவிர ஆபத்தான சூழ்நிலையில் பயன்படுத்த தயாராக வைத்திருந்தார். ஆனால் Long Hao Chen யாங் வென்ஷாவிற்கு எதிரான சண்டையின் போது அவனது ஆன்மீக சக்தி திரவமாக மாறும் நிலையில் இவ்வளவு கடுமையான முயற்சி எடுப்பான் என்று லாங் ஷிங் you எதிர்பார்க்கவில்லை. உண்மையில் பரம்பரை மோதிரத்தில் ஐந்தாவது படிநிலையில் திறக்கப்பட்ட திறன்களுக்கான முத்திரை முன்னேற்றத்தின் போது திறக்கப்பட்டது. எனவே அவன் நான்காவது படிநிலையிலேயே இந்த திறனை பயன்படுத்த முடிந்தது. புனித குணப்படுத்துதல் இல்லையென்றால் அவன் ஒரு மாதம் படுக்கையில் இருந்திருக்க வேண்டும். Long Hao Chen உணர்வுக்கு திரும்பியபோது அவனுக்கு ஏற்பட்ட வலி படிப்படியாக குறைந்தது. அவனது புனித ஆன்மீக அடுப்பில் ஒரு வகையான தானியங்கு ஆன்மீக சக்தி குவிந்திருப்பதை அவனால் மங்கலாக உணர முடிந்தது. இந்த ஆன்மீக சக்தியை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அது அவனது உடலில் இருந்து முற்றிலும் மறைந்துவிடவில்லை என்பதை அவனால் உணர முடிந்தது. அவனது ஆன்மீக சக்தி மீண்டும் திரும்புவது ஒரு காலக்கெடு மட்டுமே. Long Hao Chen வாயோரம் புன்னகை வந்தது. அவன் யாங் வென்ஷாவிற்கு எதிரான போட்டியில் தோற்றாலும் அவன் மிகவும் கவலையில்லாமல் இருந்தான். இந்த போராட்டத்திற்கு பிறகு அவனது ஆன்மீக சக்தி மீண்டதும் அவன் உண்மையில் ஐந்தாவது படிநிலையை அடைவான் என்று Long Hao Chen நம்பினான். இந்த யாங் வென்ஷாவ் ஒரு மிக கடினமான எதிரி. அவனிடம் ஒரு ஆன்மீக அடுப்பு இருந்தது, மேலும் அது ஒரு தாக்குதல் அடுப்பு. இந்த ஒன்று வி ஒன்று சண்டையில் அவனது starchy spiritual stove Long Hao சென்னின் புனித ஆன்மீக அடுப்பை காட்டிலும் நிச்சயமாக அதிக பயனுள்ளதாக இருந்தது. அப்பா சொன்னது சரிதான். ஒரு தாக்கும் நைட்டிற்கு முன்னேற சிறந்த வழி இடைவிடாத போர்களில் ஈடுபடுவது, அவற்றுக்கிடையே எல்லாவற்றையும் உணர்ந்து புரிந்துகொள்வது.
டீமான் வேட்டை தேர்வின் அடுத்த கட்டம் தொடங்கும் போது நான் முழுமையாக குணமடைந்திருக்க வேண்டும். நாட்களின் கணக்கின்படி ஆறு பெரிய கோவில்களுக்கும் குறைந்தது மூன்று நாட்கள் ஆரம்ப சுற்று போட்டிகள் இருக்க வேண்டும். ஏனெனில் போர்வீரர் கோவிலின் பக்கத்தில் நிறைய பேர் மீதமிருக்க வேண்டும். ஆரம்பச் சுற்றுகளுக்குப் பிறகு மூன்று நாட்கள் ஓய்வு இருக்கும். எனவே மொத்தமாக ஆறு நாட்கள் ஓய்வு கிடைக்கும். இது நான் முழுமையாக குணமடைய போதுமானதாக இருக்க வேண்டும். அப்போதும் நான் ஐந்தாவது படிநிலையை அடைய முடிந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போது have you இல்லை என்றாலும் போட்டியின் முக்கிய கட்டத்தில் நான் ஒரு நல்ல தரவரிசையை பெற முடியாது என்று அர்த்தமில்லை. இந்த போட்டி எனக்கு நிறைய நன்மைகளை தரும். ஆனால் நான் இன்னும் முக்கியமான ஒன்றை மறந்துவிட்டதாக ஏன் உணர்கிறேன்? திடீரென Long Hao Chen முகத்தில் இருந்த புன்னகை உறைந்து போனது. அவன் கண்களை அகல திறந்து திடீரென வெளிரி போனான். அவனது நிறம் முற்றிலும் மாறிவிட்டது. கையேர் கையேர். Long Hao Chen மார்பில் பலத்த அடி விழுந்தது போல் உணர்ந்தான். திடீரென தன்னை கட்டாயப்படுத்தி உட்கார முயன்றான். இந்த நிலை மாற்றம் அவனது உடலில் குறிப்பிடத்தக்க வலியை ஏற்படுத்தியது. அவனால் நிலையை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. ஐயோ ஐயோ, நம் சந்திப்பை நான் தவறவிட்டுவிட்டேன். நான் போட்டி மற்றும் என் எதிரியில் அதிக கவனம் செலுத்திவிட்டேன். என் சந்திப்பை தவறவிட்டுவிட்டேன் தவறவிட்டுவிட்டேன். கவலை நிறைந்த Long Hao Chen தன்னை கட்டாயப்படுத்தி எழுந்தான். அவன் கலக்கமான முகபாவத்துடன் தனது முந்தைய அமைதியான நிலையை முற்றிலும் இழந்திருந்தான். அவனது மனதில் தரையில் மெதுவாகத் தட்டி அவளது சிறிய உருவத்துடன் செல்லும் அந்த நீல நிற பிரம்பு மட்டுமே இருந்தது. அவள் நிச்சயமாக எனக்காக காத்திருக்கிறாள். நீண்ட நேரம் காத்திருந்தாள். இவ்வளவு நேரம் நான் ஹீக். Long Hao Chen தன் கன்னத்தில் மூர்க்கமாக அறைந்து கொண்டான். இதனால் அவனது உடல் தீவிர வலியுடன் துடித்தது. சிரமப்பட்டு எழுந்து நின்று அவன் சுவரை ஆதாரமாக கொண்டு கதவை நோக்கி நடந்தான். அவளை கண்டுபிடிக்க வேண்டும், அவளை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கணத்தில் அவனது மனம் இந்த எண்ணத்தால் மட்டுமே நிறைந்திருந்தது. ஏற்கனவே ஆழ்ந்த இரவு. Long Hao Chen விடுதியை விட்டு வெளியேறியபோது தடுமாறி நடந்தான். காற்றில் ஒரு கூர்மையான குளிர் வீசுவதை அவனால் உணர முடிந்தது. அது அவனது முகத்தில் பலமாக அடித்தது. அவனது உள் ஆன்மீக சக்தி முற்றிலும் வறண்டுவிட்டதால் அது அவனை பாதுகாக்க முடியவில்லை. தற்செயலாக அவனது வெளி ஆன்மீக சக்தியின் பயிற்சி அவனது உடலை பலப்படுத்தியதால் ஒரு பலவீனமான உணர்வு தொடர்ந்து அவனது உணர்வுகளை தாக்கினாலும் அவனது உள்ளுக்குள் ஒரு வலுவான உறுதி அவனது ஒவ்வொரு அடியையும் முன்னோக்கி செலுத்தியது. அவன் விடுதியை விட்டு விலகி தினமும் சந்திக்கும் இடத்தை நோக்கி நடந்தான். தியாகம் திறனின் பின்விளைவுகள் மிகவும் கொடூரமானவை. Long Hao Chen இப்போது தலை முதல் கால் வரை தீவிர வலியை அனுபவித்தான்.
அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவனது உடலில் இருந்து வியர்வையை வெள்ளமாக பெருக்கியது. கிட்டத்தட்ட சமநிலையை இழந்தான். பலமுறை கீழே விழும் நிலைக்கும் சென்றான். அதிர்ஷ்டவசமாக அவன் தங்கியிருந்த விடுதியும் அவர்கள் சந்திக்கும் இடமும் மிகவும் அருகருகே இருந்தன. தடுமாறிக்கொண்டே அவன் மெதுவாக நடந்தான். இப்போது இருக்கும் Long Hao Chen மிகவும் வெட்கப்பட்டான். ஆம், போட்டி ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனால் அவன் எப்படி கையேருடன் இருந்த சந்திப்பை தவறவிட்டான்? அவள் மிகவும் ஏமாற்றமடைந்திருப்பாள். ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து Long Hao Chen பார்வை இன்னும் மங்கலாக இருந்தது. ஆழ்ந்த இரவின் குளிர் படிப்படியாக அவனது உடலை தாக்கியது. இறுதியாக வந்துவிட்டான், இறுதியாக வந்துவிட்டான். இந்த மிக குறுகிய சாலையை கடக்க அவனுக்கு அரை மணி நேரம் ஆனது. இறுதியாக அவன் தினமும் கையேருடன் சந்திக்கும் இடத்தை பார்க்க முடிந்தது. ஆனால் கையேர் அங்கே இல்லை. இடம் முற்றிலும் காலியாகவும் அமைதியாகவும் இருந்தது. பொத்தென்று லாங் ஹாவோ இறுதியாக நிற்க முடியவில்லை. தரையில் சாய்ந்தான். அவனுக்கு சுற்றிலும் எண்ணற்ற நட்சத்திரங்கள் சுழல்வது போல் தெரிந்தது. நிச்சயமாக கையேர் ஏற்கனவே கிளம்பிவிட்டாள். வானம் இவ்வளவு இருட்டிவிட்டது, அவள் எப்படி கிளம்பாமல் இருப்பாள்? Long Hao Chen உதடுகள் கசப்பான முகபாவத்துடன் சுருண்டன. தரையில் விழுந்தபோது அவனது இதயம் வருத்தத்தால் நிறைந்தது. இதை மீண்டும் செய்ய முடிந்தால் அவன் யாங் வென்ஷாவிற்கு எதிரான போட்டியில் அவ்வளவு கடுமையாக முயன்றிருக்க மாட்டான். எப்பொழுது முதல் என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் கையேரை திரும்ப அனுப்புவது தனது பயிற்சியை விட முக்கியமாகிவிட்டது என்பதை அவன் ஆச்சரியத்துடன் கண்டான். அவளை தேடி விடுதிக்குச் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் அவள் என்னை மன்னிப்பாளா? அவளால் வழியை பார்க்க முடியாது. இவ்வளவு நேரம் காத்திருந்து கடைசியாக தனியாக புறப்பட்டுவிட்டாள். இந்த அனுபவம் எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். அவள் இன்னும் என்னை மன்னிக்க விரும்புவாளா? அப்படிச் செய்யக்கூடாது. நான் அவளை தேடக்கூடாது. ஏற்கனவே இவ்வளவு இரவு ஆகிவிட்டது. அவளது சோர்வான நாளுக்குப் பிறகு அவள் நிச்சயமாக தூங்கிக் கொண்டிருப்பாள். நான் எப்படி அவளை தொந்தரவு செய்ய முடியும்? அவள் நீண்ட நீண்ட நேரம் காத்திருந்திருக்க வேண்டும். அப்படியென்றால் நான் அங்கே அவளுக்காக காத்திருப்பேன். அவளது மன்னிப்பை பெற வேண்டுமானால் நான் அவளை விட அதிக நேரம் காத்திருக்க வேண்டும். இந்த கட்டத்தில் Long Hao Chen சுவாசிப்பதற்கு முன் மெதுவாக எழுந்தான். ஒரு தீவிர மயக்க உணர்வு அவனது தலையை நிரப்பியது. அவன் இவ்வளவு பலவீனமாக இருந்ததில்லை. இந்த உணர்வு முற்றிலும் பயங்கரமாக இருந்தது. எந்த நேரத்திலும் மயக்கமடைந்து விடலாம் என்று அவனுக்கு தோன்றியது. இல்லை, நான் மயக்கமடையக்கூடாது. நான் அங்கே அவளுக்காக காத்திருக்க வேண்டும். இது அவள் தினமும் செல்லும் பாதை.
அவ்வாறு நினைத்த Long Hao Chen தன் கைகளைக் கொண்டு தன்னை தாங்கி மெதுவாக எழுந்தான். எழுந்த பிறகு அவன் தன்னால் முடிந்தவரை நிலைத்து நிற்க முயன்றான். அங்கே உட்கார்ந்தால் விரைவில் மயக்கமடைந்து விடுவான் அல்லது தூங்கிவிடுவான் என்று பயந்தான். நேரம் கடந்து சென்றது, நிமிடம் நிமிடமாக, நொடி நொடியாக. ஆனால் Long Hao Chen அங்கே நின்று கொண்டிருந்தான், ஆரம்பம் முதல் இறுதி வரை அதே மயக்க நிலையில். அவனது உடலை மேலும் தாங்க முடியாமல் போகும் ஒவ்வொரு முறையும் அவன் கீழே விழுவான், அதிர்ச்சியால் தற்காலிகமாக விழித்திருப்பான். பின்னர் அவன் மீண்டும் தவழ்ந்து எழுந்து நிற்பான். கையேர் Long Hao சென்னின் படுக்கைக்கு முன் வெற்று பார்வையுடன் நின்றிருந்தாள். அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவன் ஏன் இங்கு இல்லை? அவன் எங்கே போனான்? யாங் வென்ஷாவிற்கு கடுமையான காயத்தை ஏற்படுத்திய பிறகு கையேர் அந்த இடத்திற்கு திரும்பினாள். அவள் பார்வையற்றவள், ஆனால் அவளது மற்ற ஐந்து புலன்களும் மிகவும் கூர்மையாக இருந்தன. உள்ளே நுழைந்தவுடன் Long Hao Chen அங்கே இல்லை என்பதை அவள் கண்டுபிடித்தாள்.